ராதே கிருஷ்ண. நம்ம கிருஷ்ண பகவானுடைய பிறந்த நாளை எல்லாருமே கோலாகலமா கொண்டாடணும். கிருஷ்ணருடைய பிறந்த நாளுக்கு அப்புறமா கிருஷ்ணருக்கு பிரியமான ராதையோட பிறந்த நாள் வரப்போகின்றது. நம்ம கிருஷ்ணருடைய பிறந்த நாளா கோகுலாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுவோம். அதே மாதிரிதான் ராதையோட பிறந்த நாளை ராதாஷ்டமின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. கிருஷ்ணருக்கு பிரியமான ராதா எப்படி இந்த பூமியில தோன்றுனாங்க, இது பற்றி பல விஷயங்களை இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரீமதி ராதா ராணி ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய நித்திய துணைவி. கிருஷ்ணருடைய சக்தியாகவும் தூய பக்தியாகவும் இருக்கக்கூடியது ஸ்ரீமதி ராதாராணி தான். லக்ஷ்மி தேவியின் அவதாரமாகவே ராதாவும் பார்க்கப்படுகின்றார். ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ராதாராணிக்கு நித்திய இடமாக கோலோகம் என்றே சொல்லப்பட்டிருக்கின்றது. வைகுண்டத்தில் விஷ்ணுவாகவும் லக்ஷ்மியாகவும் கோலோகத்தில் கிருஷ்ணர் ராதையுமாக இருக்கின்றார்கள். பகவான் பூமியில் அவதாரம் எடுப்பதற்கு ஒவ்வொரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நிறைவேற்ற இங்கு சக்தியும் பயன்படுத்தப்படுகின்றார். அதன்படியே கிருஷ்ண பகவான் பூமியில் வருவதற்கு முன்பாக ராதை பூமியில் தோன்றுகின்றார். அதற்கிடையில் இவர்களுக்குள் ஒரு சாபம் விளையாடுகின்றது. ஸ்ரீதாமாவால் 100 வருடம் கிருஷ்ணரை விட்டு பிரிந்து வாழ வேண்டும் என்று ராதை சாபம் பெறுகின்றார். அந்த சாபம் பெற்ற பிருந்தாவன பூமியில் பர்சானா என்ற கிராமத்தில் ராதையின் அவதாரம் நிகழ்கின்றது. யமுனை நதியில் ஒளிரும் தாமரை மலரில் தோன்றியவர்தான் ராதாராணி. ராதாராணி அவதரிக்கின்ற நேரம் பர்சானாவின் அதிபராக இருக்கக்கூடிய விருஷ்பானு அங்கே செல்கின்றார். அவர் கையில்தான் ராதாராணி கிடைக்கின்றார். யமுனை ஆற்றில் கிடைத்த குழந்தையை தன் குழந்தையாக பாவித்து அவர்களை வளர்க்கின்றார். கிருஷ்ணருடைய ராதை இங்கு கீர்த்திதா மற்றும் விருஷ்பானு தம்பதியின் மகளாகவே வளர்க்கின்றார். நாரத முனிவர் மூலமாக அவர்களுக்கும் தெரிய வருகின்றது ராதை சாதாரண குழந்தை அல்ல, லக்ஷ்மி தேவியின் அம்சமே என்று. ஆக ராதாராணி பிருந்தாவனத்தின் ராணியாகவே அங்கு வளர்க்கின்றார். ஆனால் ராதாராணி பிறந்தது முதல் யாரையும் பார்க்கவில்லை. அவருடைய தெய்வீக கண்களை திறக்கவே இல்லை, வாய் திறந்து பேசவும் இல்லை. இதனால் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய விருஷபானுவும் கீர்த்திதாவும் வருத்தப்படுகின்றார்கள். இவர்களுடைய கவலையை போக்க அங்கு நாரதர் வருகின்றார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய குழந்தை பிறந்ததன் நினைவாக ஒரு விழா நடத்துங்கள், அனைத்து நல்லபடியாகவே நடக்கும் என்று ஆசீர்வாதம் அளிக்கின்றார். அதன்படியே ராதாராணியின் பிறந்த விழாவை கொண்டாட கோகுலவாசிகள் அனைவரும் பர்சானா கிராமத்திற்கு வருகின்றார்கள். பர்சானாவின் ராவல் என்ற இடத்தில்தான் ராதாராணியின் இல்லமும் அமைந்திருக்கின்றது. இன்றும் ராதாராணி வசித்த இல்லம் ரஜபூமியில் இருக்கின்றது. இந்த விழாவிற்கு ரிஷபானுடைய நெருங்கிய நண்பரான கிருஷ்ணரின் தந்தையான நந்த மகாராஜாவும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அழைப்பை ஏற்று பலராம கிருஷ்ணருடன் யசோதா அம்மாவும் அங்கு வருகின்றார். அதோடு விரஜவாசிகள் அனைவரும் அங்கு கலந்து கொள்கின்றார்கள். இங்குதான் ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நடக்கின்றது. சின்னஞ்சிறு குழந்தையான கிருஷ்ணர் தவழ்ந்து தவழ்ந்து சென்று ராதாராணியின் தொட்டில் அருகே சென்றிருக்கின்றார். கிருஷ்ணரின் வருகையை உணர்ந்த ராதாராணி உடனே தன்னுடைய கண்களை திறந்து விட்டார். முதன் முறையாக தன்னுடைய பார்வையால் கிருஷ்ண பகவானையே தரிசித்திருக்கின்றார். அன்னுடைய ராதாராணி புன்னகிக்கின்றார். கிருஷ்ணர் மீது அளவு கொண்ட அன்பு கொண்டவரே ராதாராணி. அந்த அன்பினாலும் தூய பக்தியினாலும் கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் இந்த பூமியில் முதலில் தரிசிக்க கூடாது என்று ராதாராணி முடிவெடுத்திருந்தார். அதனால்தான் இந்த தெய்வீக திருவிளையாடலும். இப்படி ராதாராணி பூமிக்கு வந்து அவதரித்த நாள்தான் ராதாஷ்டமியாக கொண்டாடப்படுகின்றது. ராதாஷ்டமி என்றைக்கு அப்படின்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. ராதாராணி பிறந்தது பத்ரபாடா மாசம் சுக்லபக்ஷ நேரத்துல 8வது நாளான அஷ்டமி திதி நாள்ல தான் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணர் பிறந்ததோ கிருஷ்ணபட்சத்துல தேய்பிறை அஷ்டமி முடிஞ்சு வளர்பிறை அஷ்டமியில தான் ராதாராணியோட ஜென்ம தினத்தை நாம கொண்டாடுறோம். இந்த நாள்ல நாம எல்லாருமே ராதாராணிய சேவிக்கணும். இந்த நாள்ல நாம ராதாராணியை சேவிச்சோம்னா கண்டிப்பா அவர்களுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். ராதாகிருஷ்ணனுடைய சிலை உங்ககிட்ட இருந்தா அதுக்கு சிருங்காரம் பண்ணி அழகுபடுத்துங்க. பூ மாலை எல்லாம் போட்டு அழகுபடுத்துங்க. இந்த நாள்ல கண்டிப்பா நாம ராதா காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும். அது ராதாராணிக்காக நாம செய்யக்கூடிய ஒரு பக்தி சேவையாகும். கிருஷ்ண ஜெயந்திக்கு விரதம் இருக்க முடியலன்னு ஃபீல் பண்ணவங்க ராதாஷ்டமி நாள்ல ராதாராணியை சேவிங்க. ராதாராணியை சேவிச்சா கண்டிப்பா கிருஷ்ண பகவானுடைய அருள் கிடைக்கும். ராதாராணியோட ரெக்கமெண்டேஷன்ல தான் நாம கிருஷ்ண பகவானையும் போய் சேர முடியும். இந்த நாள்ல கண்டிப்பா எல்லாருமே ராதா காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் விருஷ்பாஞ்சாயே வித்மகே கிருஷ்ண பிரியாய தீமகி தன்னோ ராதா பிரச்சோதயாத். கிருஷ்ணரை மகிமைப்படுத்த நாம ராதாராணிய பாடணும். ராதாராணியை மகிமைப்படுத்தணும்னா நம்ம கிருஷ்ண பகவானுக்குரிய மந்திரத்தை படிக்கணும். ஓம் தேவகி நந்தனாய் வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். வரக்கூடிய ராதாஷ்டமி நாள்ல இந்த ஒரு விஷயத்தை அது கண்டிப்பா பண்ணுங்க. இந்த ராதாஷ்டமி திருநாள்ல விசேஷமான இன்னொரு நிகழ்வும் இருக்கின்றது. ராதாராணியுடைய திருப்பாத தரிசனம். பொதுவா ராதாகிருஷ்ணர் கோயில்கள்ல வருடத்துல எல்லா நாட்கள்லயும் நம்ம கிருஷ்ண பகவானுடைய பாதங்களை தரிசிக்க முடியும். ஆனா ராதாஷ்டமி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ராதாராணியோட திருப்பாதங்களை தரிசிக்க முடியுமா? ராதாராணியுடைய பாதங்கள்ல சங்கு, சக்கரம், தாமரை போன்ற அடையாளங்கள் இருக்கும். ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவராக இருக்கின்றார். துளி கூட கர்வம் இல்லாதவர்கள். பிருந்தாவனத்தில் கோபியர்கள் கிருஷ்ணருடன் லீலைகள் புரிவதற்கான சந்தர்ப்பத்தை ராதாராணியை ஏற்படுத்தி கொடுப்பார். கிருஷ்ண பகவானுடன் மாதுரிய பாவத்தை நமக்குள் ஏற்படுத்தியவரும் ராதாராணிதான். மாதுரிய பாவம் என்பது தெய்வீக காதல் உணர்வு. இந்த ராதாஷ்டமி நாள்ல நாம எல்லாருமே ராதாராணியை வணங்கணும். ராதாராணியை வணங்குவதற்கான ஒரு மந்திரமும் இருக்கின்றது. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபான சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. இதனுடைய அர்த்தமோ, பொன்னிற மேனி உடையவரும் ரிஷபானு மகாராஜாவின் புதல்வியுமான ராதா ராணியே, பிருந்தாவனத்தின் ஈஸ்வரியே, உம்மை நான் வணங்குகின்றேன் என்பது இந்த மந்திரத்துடைய அர்த்தமாகும். பிருந்தாவனத்தின் ஈஸ்வரி தானே நம் பகவானையே கட்டுப்படுத்துபவர் இந்த ராதாராணி தான். அந்த ராதாராணிக்கும் நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய பல சுவர்களிலும் ராதே என்ற நாமம் எழுதப்பட்டிருக்கும்.
மனிதனாக பிறந்த நமக்கு விருந்தாவனம் ஒரு முக்கியமான புனித தலமாகும். அங்கு செல்வது நாம் மனித பிறவியில் பெற்ற பயனாகும். எப்போதுமே ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு உணவு தயாரிப்பது ராதாராணி. கண்ணனுக்கு உணவு தயாரிக்க வேண்டும் என்பதற்காக ராதா நந்த கிராமத்திற்கு செல்வார். ஆனால் ஒருமுறை அதிக வேலையின் காரணமாக ராதாவால் நந்தன்கோனுக்கு செல்ல முடியவில்லை. ராதா வராததால் கண்ணனும் சோகத்தில் மூழ்கினான். ராதாவை எப்படியாவது அழைக்க வேண்டும் என்று கண்ணனும் நினைக்கின்றான். அதனால் கண்ணன் மயிலின் குரலில் ராதாவை அழைக்க ஆரம்பித்தான். அப்போது ராதாவும் புரிந்து கொண்டார், அது மயில் அல்ல, என்னுடைய கண்ணன் தான் என்று. இனி கண்ணனை சந்திக்க வேண்டியது ராதாவின் வேலை. அதனால் ராதா என்ன செய்கின்றார் என்றால், கீர்த்திதா அம்மாவிடம் சொல்லாமல் ஒரு குகைக்கு வருகின்றார். அந்த குகை பிரம்ம பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகின்றது. ராதாவும் அங்கு வந்து கிருஷ்ணரை சந்திக்கின்றார். ராதா கீர்த்திதா அம்மாவிடம் கூறாமல் அல்லவா வந்தார். அதனால் ராதையை தேடி கீர்த்திதா அம்மா வருகின்றார். கீர்த்திதா அம்மாவால் ராதையை முதலில் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் ராதையின் பாதச்சுவடுகளை பின்பற்றி பிரம்ம பள்ளத்தாக்கின் குகையை அடைகின்றார். அங்கு ராதையின் மடியில் கண்ணன் அமர்ந்திருக்கின்றான். அதை கீர்த்திதா அம்மா பார்க்கும்போது லக்ஷ்மி தேவியின் மடியில் பகவான் நாராயணர் அமர்ந்திருப்பது போல தெரிகின்றது. குகையில் இருள் சூழ்ந்ததால் கீர்த்திதா அம்மாவால் வேறு எதையும் பார்க்க முடியவில்லை. கீர்த்திதா அம்மாவும் முன்னோக்கி வருகின்றார். கீர்த்திதா அம்மா இப்படி முன்னோக்கி வருவதை ஸ்ரீ கிருஷ்ணர் பார்க்கின்றார். உடனே தன்னுடைய அழகான வடிவத்தை மாற்றி அழகான மயிலாக மாறினார். இப்போது கீர்த்திதா அம்மா பார்க்கும்போது ராதையின் மடியில் ஒரு அழகான மயில் இருப்பதை பார்க்கின்றார்கள். மயில் வடிவத்தில் இருப்பது யார்? கண்ணன். அந்த கண்ணனை தான் ராதா வீட்டிற்கு அழைத்துச் சென்று உணவூட்டுகின்றார். மயில் வடிவில் இருக்கும் கண்ணனுக்கு தான் ராதை உணவூட்டுகின்றார். இது பிரம்ம பள்ளத்தாக்கில் நடந்த லீலையாகும். இப்படி பிருந்தாவனத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ராதாகிருஷ்ணருடைய லீலைகள் நிறைந்திருக்கின்றது. என்றும் ராதாகிருஷ்ணரை இருவராக பார்க்க முடியாது. அவர்கள் ஒருவரே. ராதே கிருஷ்ணா. ஒருமுறை ராசலீலைக்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தயாராகின்றார். அப்போது ஷியாமசுந்தரனான கண்ணனுக்கு ஒரு ஆசை வந்திருக்கின்றது. ராதாவை போன்ற அலங்காரத்தை தானும் செய்ய வேண்டும் என்ற ஆசைதான். அதனால் கண்ணன் ஒரு கோபிகையை அனுப்பி ராதை எப்படி அலங்காரம் செய்திருக்கின்றாளோ அதை பார்த்து வரும்படி அனுப்புகின்றார். அந்த கோபிகையும் பர்சானாவிற்கு வருகின்றாள். ராதையின் அலங்காரத்தை ஒரு நொடி பார்க்கின்றார். ராதையை பார்த்தால் சுயநினைவை இழந்து விடுவோம். அதனால் தன்னுடைய சுயநினைவை இழக்கும் முன் கண்களை மூடிக்கொண்டாள். அதோடு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சில சேவைகளை நான் செய்ய வேண்டும், அதனால் என்னை நந்தன்கோனுக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று இன்னொரு கோபிகையிடம் கேட்கின்றாள். உடனே அந்த கோபிகையும் இந்த கோபிகையை நந்தன்கோனுக்கு அழைத்துச் சென்று கண்ணனின் முன் நிற்க வைக்கின்றார். கண்ணனின் முன்பாக வந்த பிறகுதான் அந்த கோபிகை கண்களை திறக்கின்றாள். கண்களில் யாருடைய உருவம்? ராதையின் உருவம். கண்ணன் மயக்கும் ராதையின் உருவத்தை அந்த கோபிகையின் கண்களில் பார்க்கின்றார். அந்த சகியின் கண்களில் ராதையின் சிருங்காரத்தை பார்த்ததும் சியாமசுந்தரனும் அதே போன்று சிருங்காரத்தை செய்து கொண்டான். கண்ணனும் இப்போது ராதை போன்று தயாராகியாச்சு.
அதோடு கண்ணன் ஒரு விஷயத்தையும் சொல்றான். ராசமண்டலத்தில் ராதா உனக்கு எதிராக வரும்போது மட்டும்தான் இனி நீ கண்களை திறக்க வேண்டும், நான் பிறகு வருகின்றேன், நீ இதை மட்டும் செய் என்று கண்ணன் சொல்லிவிட்டான். அதே போன்று அந்த கோபிகையும் ராசமண்டலம் வருகின்றார், ராதையும் வருகின்றார். ஆனால் கண்ணன் மட்டும் வரவில்லை. ராதையும் பொறுமையை இழந்து விட்டார் என்று சொல்லலாம். கண்ணன் எப்போது வருவான் என்று ராதையும் தேடிக்கொண்டிருக்கின்றார். ராதையின் இதயம் பொறுமை இழந்ததை அந்த கோபிகையும் அறிகின்றாள். உடனே அந்த கோபிகை என்ன செய்கின்றாள் என்றால், ராதைக்கு கிருஷ்ணனுடைய சிருங்காரத்தை தன்னுடைய இரண்டாவது கண்ணில் காட்டுகின்றார். அப்போது ராதையின் கண்களோ கலங்கிவிட்டன. அந்த கோபிகையை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டார். ஏனென்றால் இது பக்தியின் மிக மிக உயர்ந்த ஒரு உன்னத நிலையாகும். ஏனென்றால் அந்த கோபிகையின் ஒரு கண்ணில் ராதையும் மற்றொரு கண்ணில் கண்ணனும் இருக்கின்றார். முதலில் சென்றபோது ராதையின் உருவத்தை அவர்களுடைய கண்ணில் பதித்து விட்டார். இரண்டாவது முறை ராதையின் உருவத்தை கண்ணனுக்கு காண்பித்துவிட்டு கண்ணனின் உருவத்தை இரண்டாவது கண்ணில் பெற்றுக்கொண்டார். ஆக இப்போது அந்த கோபிகையின் கண்களில் ராதையும் கண்ணனும் இருக்கின்றார்கள். கண்களில் ராதாகிருஷ்ணரை சிறையெடுத்தவர் இந்த கோபிகை. இதுதான் பக்தியின் மிக மிக உயர்ந்த நிலையாக பார்க்கப்படுகின்றது. இந்த பக்தி தான் நமக்கு வேண்டும். எப்போதும் நம் ராதாகிருஷ்ணரை இதயத்தில் உணர வேண்டும். கிருஷ்ண பகவானுடைய வாழ்வில் இரண்டு நபர்கள் முக்கியமானவர்கள். ஒன்று ராதை, இன்னொன்று ருக்மிணி தேவி. இந்த ரெண்டு பேரையுமே பிரிச்சு பாக்குறது தான் பல பேரோட வேலையா இருக்கு. ருக்மிணி தேவியை ஒரு சாதாரண பொண்ணா சொல்றாங்க, அதே டைம் ராதையை உயர்வா சொல்றாங்க. இல்லைன்னா ராதையை சாதாரண பொண்ணாவும் ருக்மிணி தேவியை மட்டும் மகாலட்சுமின்னு சொல்றாங்க. இதுல உண்மையான விஷயம் என்னன்னா, பாக்குறவங்க கண்ணுல தான் இந்த தப்பு இருக்கு. இருவருமே பகவானுடைய சக்திகள். கிருஷ்ண பகவான் பிருந்தாவனத்தில் வாழ்ந்திருந்த காலம் ராதையோடு தான் பல லீலைகள் செய்திருக்கின்றார். அதன் பிறகுதான் பிருந்தாவனத்தை விட்டு மதுரா சென்று கம்சனை அழிக்கின்றார். மதுரா மக்களை மீண்டும் ரட்சிப்பதற்காக துவாரகை நகரை அமைத்து அங்கேயே வாழ்கின்றார். அப்போதுதான் ருக்மிணி தேவியையும் பகவான் விவாகம் செய்கின்றார். ருக்மிணி தேவியை பார்த்த உடனேயே பகவான் தனக்குரியவள் அவள்தான் என்று அவர்களை விவாகம் செய்து கொண்டார். ராதையை காதலித்த கண்ணன் எப்படி ருக்மிணி தேவியை உடனே ஏற்றுக்கொண்டிருக்க முடியும்? அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், ருக்மிணி தேவி சாக்ஷாத் மகாலட்சுமி. முற்பிறவியில் சீதையாக இருந்த மகாலட்சுமி தேவிதான் இப்போது கிருஷ்ணரின் நித்திய காதலியாக துணையாக ஸ்ரீ ருக்மிணி தேவி இருக்கின்றார். கிருஷ்ண பகவானுடைய சக்தியாகவே இருப்பதால் தான் ருக்மிணி தேவியை பகவான் விவாகம் செய்து கொள்கின்றார். அதுதான் இயல்பான உண்மை. அவருடைய லக்ஷ்மி அவர்தான். ஆனால் கிருஷ்ணர் ருக்மிணி தேவியை ஒருமுறை பார்த்த உடனேயே தன்னுடைய எல்லாமுமாக அவர்களை கருதியதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றதாம். இந்த விஷயத்தை பற்றி பிருகத் பாகவதத்தில் சாந்தன் கோஸ்வாமி கிருஷ்ணரிடம் கேட்கின்றார். அந்த இடத்தில் பகவானும் விடையளித்திருக்கின்றார், ஏன் ருக்மிணி தேவியை திருமணம் செய்தார் என்று. பகவானுடைய விடை என்னவாக இருக்கும்?
ருக்மிணியின் சங்கமத்தால் என் இதயத்தில் கோபியர்களின் நினைவு அதிகரித்தது. நான் மேலும் மேலும் கலங்கினேன். ருக்மிணிக்கும் என் அன்பான கோபியர்களுக்கும் இடையில் எந்த வேற்றுமையும் இல்லை, ஒற்றுமையே இருக்கின்றது. அவளுடைய ஒற்றை பார்வையில் எனக்கு என் கோபியர் தான் நினைவுக்கு வந்தனர். ராதையின் பாவத்தை எனக்கு அளித்தவளும் ஸ்ரீ ருக்மிணிதான். ராதா பாவத்தை உலகறிய செய்தவளும் ருக்மிணிதான் என்று பகவான் கூறியிருக்கின்றார். ஆம், அது உண்மைதான். ருக்மிணி தேவி ராதா பாவத்தை கிருஷ்ணருக்கு விளக்கி கூறியதால் தான் ராதா பாவத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்த கலியுகத்தில் கிருஷ்ண பகவான் சைதன்ய மகாபிரபுவாக அவதரித்திருக்கின்றார். ராதா மற்றும் கிருஷ்ணரின் ஒன்று சேர்ந்த சக்தியை சைதன்ய மகாபிரபுவாக இருக்கின்றார். ஆக கிருஷ்ண பகவானை பொறுத்தவரை ருக்மிணியிலும் ராதாவிலும் எந்த வேறுபாடும் இல்லை. அதனால்தான் ருக்மிணி தேவியை கிருஷ்ண பிராணாதிகா, கிருஷ்ண பிரியா என்று அழைக்கின்றார்கள். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு தனது சொந்த வாழ்க்கையை விட மிகவும் பிரியமானவர் என்று அர்த்தம். கிருஷ்ண பகவானுடைய கோபியர்களை ராதாவை ருக்மிணி தேவி ஒருவரிலேயே நாம் பார்த்து விடலாம். ராதையை பற்றி நிச்சயம் கிருஷ்ண பகவான் ருக்மிணி தேவியிடம் கூறியிருப்பார். ஆனால் கூறுவதற்கு முன்பாகவே ருக்மிணி தேவியை ராதையாக பகவான் உணர்கின்றார். இது மகாலட்சுமி தாயாரின் அன்பால் மட்டுமே சாத்தியமாகின்றது. ஆக ராதையும் ருக்மிணியும் ஒரு சக்தியாகவே பகவானுக்கு இருக்கின்றார்கள். உலக நடைமுறை பற்றியும் பிரபஞ்சத்தின் சாரத்தை பற்றியும் சொல்லக்கூடிய நூல் எது? ஸ்ரீமத் பகவத்கீதை. ஸ்ரீமத் பகவத்கீதை அர்ஜுனருக்கு கிருஷ்ண பகவானால் குருஷேத்திர போர்க்களத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த உன்னத பகவத்கீதையில் ராதையின் பெயர் ஒரு இடத்தில் கூட இடம்பெறவில்லை. இது முழுக்க முழுக்க கிருஷ்ண பகவான் உபதேசித்தது. ஆனால் இந்த பகவத்கீதையில் ஒரு இடத்தில் கூட கிருஷ்ண பகவானுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ராதையின் பெயர் இடம்பெறவில்லை. அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அந்த ரகசியத்தை பற்றி உங்களுக்குமே தெரிஞ்சுக்க முடியும். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில் 18 நாட்கள் மகாபாரத போர் நடந்தது. இந்த போர் நடைபெற்று முடிந்த பிறகு கிருஷ்ண பகவான் துவாரகையில் இருக்கின்றார். அப்போது அர்ஜுனர் கிருஷ்ண பகவானை அங்கு சந்திக்க வருகின்றார். அப்படி அர்ஜுனர் துவாரகையில் இருக்கின்ற வேளையில் ஸ்ரீகிருஷ்ண பகவான் தன்னுடைய அரண்மனை மொட்டை மாடியில் நிற்கின்றார். தனியாக நிற்கவில்லை, அங்கு புன்னகைத்துக் கொண்டு நிற்கின்றார். யாரை பார்த்து புன்னகைத்திருப்பார்? வேறு யாரும் அல்ல, சந்திரன் தான். சந்திரன் தான் கிருஷ்ண பகவானுக்கு இஷ்டமாயிற்றே. முழு நிலவு நாளை பகவானால் மறக்க முடியுமா என்ன? இப்படி கிருஷ்ணர் சந்திரனை புன்னகைத்துக் கொண்டு நிற்பதை பார்த்த அர்ஜுனர் திடீரென்று அந்த நிலவில் ராதாவையும் பார்க்கின்றார். பிருந்தாவனத்தின் யமுனை கரையில் ராதா தேவி இருக்கின்றார். அந்த ராதை இங்கு சந்திரனில் தெரிகின்றார். கிருஷ்ண பகவானோடு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை அர்ஜுனரால் பார்க்க முடிந்தது. துவாரகையிலிருந்து நிலவுல பார்க்கும்போது ராதையோட முகம் நிலவுல தெரியும். இதே பிருந்தாவனத்துல ராதை நிலவை பார்க்கும்போது அந்த நிலவுல கிருஷ்ண பகவானுடைய உருவம் தெரியும். இப்படி கிருஷ்ணரும் ராதையும் பேசிக் கொண்டிருக்கும் போது ராதாராணிக்கு ஒரு கேள்வி இருந்தது. கிருஷ்ண பகவானிடம் கேட்க வேண்டிய கேள்விதான். அது என்ன கேள்வி? நீங்கள் அர்ஜுனருக்கு கீதையின் அறிவை கொடுத்தீர்கள், ஆனால் ஏன் அந்த ரகசியத்தை பற்றி மட்டும் அவரிடம் சொல்லவில்லை என்று ராதாராணி கேட்கின்றார். இப்படி கேட்டதோடு சந்திரனிலிருந்து ராதாராணியின் உருவம் கண்ணுக்கு தெரியாமல் போனது. இதை அர்ஜுனரும் கவனிக்கின்றார்.
அந்த சமயம் அர்ஜுனர் கிருஷ்ணரிடம் சென்று கேட்கின்றார், பகவானே, எனக்கு நீங்கள் பகவத்கீதையை உபதேசித்தீர்கள், ஆனால் அதில் நீங்கள் சொல்லாத ரகசியம் என்ன என்று கேட்கின்றார். ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு தானே நமக்கும் ஆசையா இருக்கும். அந்த ஆசைதான் அர்ஜுனருக்குமே வந்திருக்கு. இதுக்கு கிருஷ்ண பகவானும் விடை தராங்க. ஸ்ரீ ராதா அனைத்து வேதங்களின் சாரம், ராதை அன்பின் அடையாளம். அர்ஜுனா, அந்த அன்பின் அங்கத்தை நீ அப்போது தெரிந்திருந்தால் சமாதி நிலையை அடைந்திருப்பாய். சமாதி நிலையை நீ அடைந்து விட்டால் போரில் போர் செய்ய முடியாது. ராதையை பற்றி நீ அறிந்துவிட்டால் அதைவிட வேறு எதுவும் அறிய வேண்டியது இல்லை. ராதையின் பெயரை உச்சரிப்பதன் மூலமாகவே ஒருவன் அனைத்து வேதங்களின் சாரத்தையும் அறிகின்றான். இதனால்தான் ராதையின் பெயரை பகவத்கீதையில் நான் கூறவில்லை என்று கிருஷ்ண பகவான் அர்ஜுனருக்கு விடை தருகின்றார். இப்ப உங்களுக்குமே மனசுல இருந்த கேள்விக்கான விடை கிடைத்திருக்கும். அது உண்மைதான். ஒரு முறை ராதே ராதேன்னு மனசார சொல்லி பாருங்க. கண்டிப்பா ஒரு தெய்வீக உணர்வை நம்ம மனதுமே உணரும். சுகதேவருடைய நிலையிலும் இதேதான். ராதா நாமத்தை அவர் எடுத்துக்கொண்டால் பரீட்சித் மன்னனுக்கு 7 நாட்களில் பாகவத புராணத்தை உபதேசித்திருக்க முடியாது. அதனால்தான் அவர் ராதா நாமத்தை பாகவதத்தில் எங்கும் உச்சரிக்கவில்லை. அதற்காக ராதை இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. சில ரகசியமான பொருட்கள் ரகசியமாக இருந்துதானே ஆக வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் அங்கு தேடலும் இருக்காது. அந்த தேடலை உலகுக்கு உணர்த்தியவளும் ராதையே. கண்ணனுக்கான தேடல் அல்லவா? ஜெய் ராதே ராதே. இனிமேலும் ராதா நாமத்தை யாருமே புறக்கணிக்காதீங்க. இனி கிருஷ்ண பகவானுடைய புல்லாங்குழல் இசை எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அவருடைய புல்லாங்குழல் இசை மெய்சிலிர்க்க வைக்கும் என்று புராணங்கள் அனைத்தும் தெளிவாக கூறுகின்றது. அதோடு ஸ்ரீகிருஷ்ணர் ராதைக்காக மட்டுமே புல்லாங்குழல் வாசித்தார் என்று பலர் நினைக்கின்றார்கள். ஆனால் அது தவறு. ஏன் ருக்மிணிக்காக இசைக்கவில்லையா? கிருஷ்ணர் உண்மையாகவே புல்லாங்குழலை உடைத்தாரா? கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர் தான் ராதாராணி. புல்லாங்குழல் இசைப்பதற்கு ராதையின் நாமமே காரணமாக இருக்கின்றது அப்படிங்கிறதையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். ராதைக்காக அதிக நேரங்களில் ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிப்பார். ராதைக்காக மட்டுமல்ல, ராதையுடன் இருக்கும் அனைத்து கோபியர்களுக்காகவும் கிருஷ்ணர் புல்லாங்குழல் இசைப்பார். ராசலீலை ஆடும்போது ஸ்ரீ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் தான் பிரதானமாக ஒலித்தது. கிருஷ்ணரை பொறுத்தவரை எல்லா கோபியர்களும் ராதா தேவியும் சமமானவர்கள் தான். கோபிகைகளில் மொத்த உருவமாக இருப்பது ஸ்ரீ ராதா. அதனால்தான் எப்போது ராதா மட்டும் பிரதானமாக இருக்கின்றார். ஏன் கிருஷ்ணருக்கு பிடித்தமான மனைவியான ருக்மிணிக்காக புல்லாங்குழல் இசைக்கவில்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கும். நிச்சயம் கிருஷ்ண பகவான் அவர்களுக்காகவும் புல்லாங்குழல் இசைத்திருக்கின்றார். கிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு வெளியேறிய பிறகு புல்லாங்குழல் வாசிக்கவே இல்லைன்னு பலர் பேரு நினைக்கிறாங்க. ஆனால் அது எதுவும் உண்மை கிடையாது. ஹரிவம்ச புராணத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் ருக்மிணி தேவிக்காக புல்லாங்குழல் இசைத்திருக்கின்றார் என்ற செய்தி இருக்கின்றது. அதோடு கர்க சம்ஹிதையிலும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. ஒருமுறை பாண்டவர்கள் மற்றும் துவாரகையில் உள்ள அனைத்து மக்களும் கிருஷ்ண பத்னிகளோடு இருக்கின்றார்கள். அந்த சமயம் ஒரு சாளுக்கிய நடனம் நடைபெறுகின்றது. அந்த சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பத்னிகள் அனைவரும் கிருஷ்ண பகவானை புல்லாங்குழல் வாசிக்கும்படி கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் அங்கு கோபியர்களும் ராதாராணியும் இருக்கின்றார்கள். அனைவரின் வேண்டுகோளின்படி ஸ்ரீகிருஷ்ணர் அனைவருக்காகவும் புல்லாங்குழல் இசைத்திருக்கின்றார்.
அனைவருமே மெய் மறந்து சாளுக்கிய நடனத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இதை துவாரக ராசலீலா அப்படின்னு சொல்வாங்க. கிருஷ்ண பகவான் துவாரகையில் கிருஷ்ண பத்னியரோடு வாழ்ந்தாலும் தன்னுடைய புல்லாங்குழலை ருக்மிணி தேவியிடம்தான் அளித்திருந்தார். ருக்மிணி தேவிக்கு கிருஷ்ணருடைய புல்லாங்குழலில் அத்தனை விருப்பம். அந்த புல்லாங்குழலை எப்போதும் பத்திரமாக பார்த்து கொண்டவர் ருக்மிணி தேவி என்று ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இனி ஒரு ஃபோல்க்ளோர் ஸ்டோரி இருக்கு, அதாவது செவி வழியா வந்த செய்தி. அதை அப்படி சொல்றதை விட கட்டுக்கதைன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அதுக்கு எந்த ப்ரூஃபுமே இது வரைக்கும் கிடையாது. அது என்ன, அதை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். ராதாராணி தன்னுடைய வாழ்க்கையின் இறுதி பயணமாக கிருஷ்ணரை சந்திக்க துவாரகைக்கு செல்கின்றார். துவாரகையில் அவர்கள் பணிப்பெண்ணாக வேலை செய்தார்களாம். ஆனால் அங்கு இருக்கும்போது கிருஷ்ணருடன் தான் ஒன்றி இருக்கவில்லை என்று நினைத்து திரும்ப வருகின்றார். திரும்ப வரும்போது ஒரு வனத்தில் வருகின்றார். ராதையை பின்தொடர்ந்து கிருஷ்ணரும் வருகின்றார். ராதை பூலோகத்தை விட்டு செல்வதற்கு முடிவெடுத்து விட்டார். ராதா உயிர் விடுற நேரத்துல கடைசி ஆசை என்னன்னு கேட்க இறுதி முறையா கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இசையை கேட்கணும்னு சொல்றாங்க. கிருஷ்ணரும் இறுதி முறையாக புல்லாங்குழலை வாசிக்க ராதா கிருஷ்ணருடைய மடியில் உயிரை விடுவதாக சொல்கின்றார்கள். அதோடு கிருஷ்ணர் புல்லாங்குழலை உடைத்து விட்டார் என்றும் அதன் பிறகு புல்லாங்குழலை இசைக்கவும் இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆனா இப்படி எதுவுமே நடக்கல. ராதாராணி சர்வேஸ்வரி, அவங்களுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. ராதாராணியோட பிறப்பு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்குமே தெரியும். தாமரை மலரில் தோன்றியவர் தான் ராதா. அப்படி தாமரையில் இருந்து தோன்றியவர்களுக்கு சாதாரண மனிதர்களை போன்ற இறப்பு வராது. பிரம்ம வைவர்த்த புராணம் மற்றும் கர்க சம்ஹிதையின்படி கடைசியாக கிருஷ்ணரும் கோபியர்களும் 100 வருட சாபத்திற்கு பிறகு சந்திக்கின்றார்கள். அந்த சமயம் கிருஷ்ணர் ராதையை சந்தித்து கோலோகத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். கோலோகத்திலிருந்து பெரிய தேர் வந்து ராதை மற்றும் கோபியர்களை அழைத்து செல்கின்றது. கிருஷ்ணர் சாதாரண மனிதன் போன்று தாயின் கருவில் இருந்து தோன்றினார். அதனால்தான் கிருஷ்ணருக்கு சாதாரண மனிதர்களை போன்று இறுதி முடிவு இருந்தது. ராதை சென்று சில காலங்களுக்கு பிறகே பகவான் பூலோக உடலை விட்டுவிட்டு வைகுண்டம் செல்கின்றார். ராதை கோலோகம் சென்ற பிறகு கிருஷ்ணருக்காக காத்து கொண்டிருந்த சமயம் புல்லாங்குழல் இசைத்துக் கொண்டிருந்தார் என்ற செய்தியும் பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இருக்கின்றது. ஆக இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் உடைபடவே இல்லை. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெகநாதபுரியில கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இன்றும் இருப்பதாகவே சொல்கின்றார்கள். இந்த சீரியல் எல்லாம் சொல்றத நம்பாதீங்க, அது பிக்ஷன் சீரியலை விட மோசமாவே இருக்குது. ராதாகிருஷ்ணருடைய மகிமைகளை ரொம்பவே கொச்சப்படுத்துறாங்க. கிருஷ்ணரின் பார்வையில் கிருஷ்ண பத்னியரும் ராதாராணியும் அனைவரும் சமமாகவே இருக்கின்றார்கள். இனிமேல் இந்த புல்லாங்குழல் குழப்பத்தை விட்டுருங்க. இந்த வீடியோல இருந்து நீங்க உண்மையான ஸ்டோரி என்ன அப்படின்னுமே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரே ஒரு சக்தியாக நாம் பார்க்கும் ராதா கிருஷ்ணர் இருவரையும் ஒரு சாபம் பிரித்து வைத்தது. ஸ்ரீதாம அளித்த சாபத்தால் ராதாகிருஷ்ணர் இருவருமே 100 வருடங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்ற விதிக்கு உட்படுகின்றார்கள். அதன்படி அவர்களும் பிரிந்து வாழ்கின்றார்கள். மீண்டும் ஒன்று சேர்கின்றார்கள். அப்படி எந்த இடத்தில் அவர்கள் ஒன்று சேர்ந்திருப்பார்கள்?
அந்த இடம் இப்போது எங்கு இருக்கின்றது? ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ண பகவானுடைய விரகத்தால் துயரிட்டு வாழ்ந்து வந்தார். அந்த சமயத்தில் சந்திரானனா என்ற தோழியின் வாயால் சித்தாசிரம தீர்த்தத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்கின்றார். அதன் மகிமை என்னவென்றால், யார் ஒருவர் சித்தாசிரம தீர்த்தத்தை ஸ்பர்ஷிக்கின்றார்களோ அவர்களுக்கு ஸ்ரீஹரியிடமிருந்து பிரிவு ஏற்படாது. சித்தாசிரமத்தை தரிசிப்பதால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பதும் சத்தியமான உண்மை. இந்த சித்தாசிரமத்தை பற்றி தான் ராதா கேள்விப்படுகின்றார். அதில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று நினைத்து அங்கு புறப்படுகின்றார். ஒரு வைகாசி மாதம் சூரிய கிரகண புண்ணிய காலத்தில் தான் சித்தாசிரமத்திற்கு தீர்த்த யாத்திரையாக செல்கின்றார்கள். ராதாவுடன் பல கோபிகைகள் செல்கின்றார்கள். 100 கோபியர் குழுக்கள் ராதாவோடு செல்கின்றார்கள். அந்த சமயம்தான் ஸ்ரீதாமாவால் ஏற்பட்ட 100 வருட சாபத்திற்கான முடிவும் வருகின்றது. ராதாவும் தேரேறி சித்தாசிரமத்திற்கு வருகின்றார். கர்க சம்ஹிதாவில் சித்தாசிரமம் மானர்த்த தேசத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியென்றால் துவாரகைக்கு அருகிலுள்ள ஒரு பகுதியை சித்தாசிரமமாக இருந்திருக்கின்றது. சுவாமினி ஸ்ரீ ராதா சித்தாசிரமம் சென்று அங்கு ஸ்நானம் செய்கின்றார். அந்த சமயம் ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் துவாரகை மக்களோடு சித்தாசிரமத்திற்கு செல்கின்றார். அயர்குல கோபியர்கள் அனைவருமே சித்தாசிரமத்தில் ராதையின் சேவைக்காக காத்திருந்தார்கள். ராதையின் பாதுகாப்பையே அவர்கள் முக்கியமாக கருதினார்கள். துவாரகாவாசிகளும் அச்சமே அங்கு வருவதால் ஆயர்கள் அனைவருமே அவர்களை விலக்கி வைத்தார்கள். ஏனென்றால் அங்கு இருப்பது ஸ்ரீமதி ராதா ராணி. ஏன் துவாரகாவாசிகள் நீக்கப்படுகின்றார்கள் என்று கிருஷ்ண பகவானும் தெரிந்து கொள்கின்றார். ஏனென்றால் அங்கு தன்னுடைய இதய ராணியான ராதா ராணி இருக்கின்றார். அங்கு இருப்பது யார் என்று துவாரகாவாசிகள் கேட்கும் போது பகவான் விடை தருகின்றார். அவள் வேறு யாருமல்ல, பிரஜபூமியின் தலைவி ஆவாள். கோபியர்கள் அனைவருக்கும் சுவாமினி ஆவாள். என்னுடைய உயிர் காதலியும் விருஷபானு நந்தினியும் அவள்தான். இப்போது விரஜபூமியிலிருந்து கோபிகைகளுடன் சித்தாசிரமத்தில் நீராடுவதற்காக வந்திருக்கின்றார். அவளுடைய மகிமையை என் வாயால் சொல்லி முடிக்க முடியாது என்று பகவான் சொல்கின்றார். அந்த சமயம் ராதாவும் சித்தாசிரமத்தில் நீராடிவிட்டு கிருஷ்ண பகவானை சந்திக்கின்றார். இப்போதுதான் 100 வருட சாபங்கள் முடிவடைகின்றது. ராதை இப்போது கண்ணனுடைய ராதையாக மீண்டும் மாறுகின்றார். இதுதான் இவர்களுடைய கடைசி சந்திப்புமாக இருக்கின்றது. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கலாம். இதன் பிறகுதான் ராதை கோலோகத்திற்கு செல்கின்றார். ஆனால் இந்த சித்தாசிரமம், அதாவது ராதாகிருஷ்ணர் இறுதியாக சந்தித்த இடம் எங்கு இருக்கின்றது, அதை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். சித்தாசிரமத்தை இன்னைக்கு என்ன இடமா சொல்றாங்க அப்படின்னா கியாங்கஞ்ச் அப்படின்னு. இந்த இடம் இமயமலையில் எங்காவது இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். அதன் சரியான இடம் தெரியவில்லை. ஏனென்றால் இது புனிதர்கள் மட்டுமே செல்லக்கூடிய இடம். அது மர்மமாக மக்களின் கண்ணில் படாதவாறு மறைந்திருப்பதாகவே கூறுகின்றார்கள். அது வேறுபட்ட பரிணாமத்தில் இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். ஏனென்றால் சேட்டலைட் மூலமா கூட இந்த இடத்தை அவங்களால கண்டுபிடிக்க முடியல.
அது ஒரு மர்மமான இடமாகவும் அங்கு வாழும் மனிதர்கள் அழியாத மனிதர்களாகவும் இருப்பதாக கூறுகின்றார்கள். பல ரிஷி முனிவர்கள் அங்கு இருப்பதாகவும் சொல்கின்றார்கள். இது ஒரு புராண கதை மட்டுமல்லாமல் திபெத்திலும் இதை பற்றிய விஷயங்கள் இருக்கின்றது. திபெத்தில் இந்த இடம் சம்பலா என்றும் அழைக்கப்படுகின்றது. அதன் அர்த்தம் மகிழ்ச்சியின் ஆதாரம். சில பழைய பௌத்த நூல்களில் கியாங்கஞ்ச் என்ற இடத்தை அடைவதற்கான வழிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இருந்தாலுமே அவைகள் கூறும் திசைகள் தெளிவற்றவையாக இருக்கின்றன. மக்கள் இதை பற்றி என்ன கூறுகின்றார்கள் என்றால், இமயமலை சிகரங்களில் மூடுபனியில் மறைக்கப்பட்டுள்ள இடமாக சித்தாசிரமம் இருப்பதாக கூறுகின்றார்கள். துறவிகளால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும் என்றும் சொல்கின்றார்கள். ஆக முடிவா இந்த இடம் திபெத்துக்கு அருகில் எங்காவது இருக்கலாம் அல்லது இமயமலையில் எங்காவது இருக்கலாம் என்று கூறுகின்றார்கள். சித்தாசிரமத்தின் நுழைவாயிலாக 4 இடங்களை கூறுகின்றார்கள். நிலவின் பள்ளத்தாக்கு, கைலாய மலை, ஸ்வேதலோக ஏரி மற்றும் பெயரிடப்படாத கங்கோத்திரியிலிருந்து வரக்கூடிய இன்னொரு மலை. ஏன் இதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, சித்தாசிரமம் நமது உடல் பரிமாணத்திலிருந்து வேறுபட்ட பரிமாணத்தில் உள்ளதாம். அதாவது இதில் நாம் நுழையும் போது இமயமலையில் வசிக்காத ஒரு காலத்திற்கு நாம் பயணிக்கிறோமாம். அதாவது டைம் டிராவல் மாதிரியான விஷயங்கள் அதுக்குள்ள நுழைஞ்சா நடக்கும்னு சொல்றாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. இந்த இடத்துலதான் ராதாகிருஷ்ணர் சந்தித்திருக்கலாம். ஆனால் கர்க சம்ஹிதையின்படி துவாரகை பகுதியாக இருக்கின்றது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது மாதிரியான பல விஷயங்களை இன்னுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.